பிடிவாத குணம். சில குழந்தைகள் பிடிவாத குணம் உள்ளவைகளாக இருப்பார்கள். அவர்கள் எது வேண்டும் என்று கேட்கிறார்களோ அதை அவர்களின் பெற்றோர்கள் வாங்கி தராவிட்டால் அந்த பிள்ளைகள் முரட்டுத்தனமான முட்டாள்தனமான காரியங்களில் ஈடுபடுவார்கள். அவர்கள் எது நினைத்தாலும் அது நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்த்தோமானால், அந்த குழந்தையின் பிறந்த ஜாதகத்தில், அதாவது அந்த குழந்தையின் பிறந்த ஜாதகத்தில் உள்ள ராசி கட்டத்தில் சில கிரக சேர்க்கைகள் காரணமாக இருக்கும். இப்படி பிடிவாத குணம் ஒரு குழந்தை அல்லது ஒரு மனிதனின் ஜாதகத்தில் காணப்பட்டால் அவருடைய பிறந்த ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருந்தால் இந்த அமைப்பு இருக்கும் என்று பார்ப்போம். உதாரணமாக செவ்வாய் ஒரு கிரகம். இந்த செவ்வாய் கிரகத்துடன் ராகு சேர்ந்து ஏதாவது ஒரு ராசி கட்டத்தில் இருந்தால், அவர் எந்த லக்கணத்தில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம், எந்த ராசியில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். ஏதோ ஒரு ராசியில் செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் தொடர்பு இருக்க வேண்டும், அல்லது இருவரும் சேர்ந்து இருக்க வேண்டும். இருவரும் சேர்ந்து இருத்தல் என்றால் இரண்டு கிரகங்களும் ஒரே ராசியில் இருத்தல் என்று பொருள். தொடர்பு என்றால் செவ்வாய் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் ராகு இருந்தாலோ அல்லது அந்த ராசியிலிருந்து ஒன்பதாம் வீட்டில் ராகு இருந்தாலோ செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும். அப்படிப்பட்ட தொடர்பு உள்ள செவ்வாய் ராகு தொடர்பு உள்ள ஜாதகம் அமைந்த குழந்தைகள் பிடிவாத குணம் அதிகமாக உள்ளவர்களாக இருப்பார்கள். சரி, இது மட்டுமே காரணமா? இல்லை, இன்னொன்றும் இருக்கிறது. அது என்னவென்று கேட்டால், இதுபோல ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அதே வீட்டில் குருவும் இருக்கிறார். இப்பொழுது செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கிறார்கள். அந்த ஜாதகர் எப்படி இருப்பார் என்று பார்த்தால் அவரும் இதே மாதிரி குணமுள்ளவராகத்தான் இருப்பார். நினைத்ததை சாதிக்கும் எண்ணமும் பிடிவாத குணமும் அவரிடம் அதிகமாகத்தான் இருக்கும். சரி, செவ்வாயும் குருவும் வெவ்வேறு கட்டத்தில் இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுக்குள் தொடர்பு ஏற்படுமா என்று நாம் பார்க்க வேண்டும். செவ்வாய் இருக்கும் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டில் குரு இருந்தாலோ அல்லது செவ்வாய் இருக்கும் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டில் குரு இருந்தாலும் செவ்வாயுடன் குரு தொடர்பில் இருப்பதாகத்தான் அர்த்தம். அப்படி அமையப்பட்ட ஜாதகர்களும் இந்த பிடிவாத குணம், முரட்டு குணம் உள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள். இது இரண்டு மட்டும்தான் காரணமா? இன்னொன்றும் இருக்கிறது. அது என்னவென்று கேட்டால், ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாயுடன் சூரியன் சேர்ந்து இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அல்லது செவ்வாய் இருக்கும் ராசியிலிருந்து சூரியன் ஐந்தாம் வீட்டிலோ அல்லது ஒன்பதாம் வீட்டிலோ இருந்தால் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்வார்கள். அப்படிப்பட்ட இந்த மூன்று விதமான கிரகங்கள், அதாவது செவ்வாயுடன் ராகு சேர்ந்து இருந்தாலும், செவ்வாயுடன் குரு சேர்ந்து இருந்தாலும், செவ்வாயுடன் செவ்வாய் சேர் செவ்வாயுடன் சூரியன் சேர்ந்திருந்தாலும் இதுபோல பிடிவாத குணம் இருக்கும். அல்லது செவ்வாய்க்கும் குருவுக்கும் ஒன்று அஞ்சு ஒன்பது ஒரு முக்கோண தொடர்பு, அதே போல செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் ஒரு முக்கோண தொடர்பு, செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் ஒரு முக்கோண தொடர்பு இருந்தாலும் அந்த பிள்ளைகள் பிடிவாத குணம் உள்ளவர்களாக உள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள். செவ்வாய் கிரகம் ஒரு ஜாதகருடைய வீரம், பிடிவாதம், ஈகோ ஆகிய குணங்களை வெளிப்படுத்தும் கிரகம். அதனால் செவ்வாயுடன் இந்த கிரகங்கள் சேர்க்கை பெற்றால் அவர்களுடைய குணம் இப்படித்தான் இருக்கும். இப்படிப்பட்ட குழந்தைகள் உங்களுக்கு இருந்தால் அது அவர்களுடைய பிறவி குணம். அப்படிப்பட்ட குழந்தைகளை நாம் கடுமையான வார்த்தைகளை சொல்லி அவர்களின் மனதை புண்படுத்தக்கூடாது. நமது முன்னோர்களான மகான்களின் வரலாறுகளை விளக்கிச் சொல்வதன் மூலம் அந்த குழந்தைகளை நம்மால் சாந்தப்படுத்த முடியும். மாறாக அவர்கள் போக்கில் அப்படியே விட்டுவிட்டால் சமுதாயத்தால் அவர்கள் புறக்கணிக்கப்படலாம். அப்படிப்பட்ட குழந்தைகளின் மீது அன்பை அதிகமாக செலுத்துங்கள். உங்கள் வழிக்கு நீங்கள் கொண்டு வரலாம். சரி, இப்பொழுது செவ்வாய் ராகுவோ செவ்வாய் குருவோ செவ்வாய் சூரியனோ சேர்க்கை இல்லை. என் பையன் ரொம்ப நாளாக நல்ல நிலையில் தான் தான் இருந்தான். சில காலமாக அவனுக்கு இது மாதிரியான ஒரு குணம் இருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் கேட்பீர்கள். இப்பொழுது நான் சொல்லியதெல்லாம் பிறந்த ஜாதகத்தில் உள்ள தொடர்புகளை பற்றி சொல்கிறேன். இப்பொழுது உதாரணமாக ஒருவருக்கு ஒருவருடைய ஜாதகத்தில் மேஷ ராசியில் அவருக்கு செவ்வாய் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். குரு கோச்சாரத்தில் மேஷ ராசியில் வரும்பொழுதோ அல்லது சிம்ம ராசியில் வரும்பொழுதோ அல்லது தனுசு ராசியில் குரு வரும்பொழுதோ அந்த பிள்ளைக்கு இந்த குணம் அந்த ஒரு வருட காலம் இந்த குணம் அந்த பிள்ளையிடம் இருக்கும். அதுபோல கோச்சாரத்தில் எந்த வீட்டில் செவ்வாய் இருக்கிறதோ அந்த வீட்டிலிருந்து, பிறந்த ஜாதகத்தில் எந்த வீட்டில் செவ்வாய் இருக்கிறதோ அந்த வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டில் சூரியன் வரும்பொழுதும் அந்த பிள்ளைகளிடம் பிடிவாத குணம் சில, அதாவது ஒரு மாதம் மட்டும் பிடிவாத குணம் அதிகமாக காணப்படும். அதுபோல செவ்வாயுடன் ராகு, அதாவது பிறந்த கால ஜாதகத்தில் உள்ள செவ்வாயுடன் செவ்வாய் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசியிலோ அல்லது அந்த ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலோ அல்லது அந்த ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிலோ ராகு வரும்பொழுது அந்த ஒன்றரை வருட காலத்தில் அந்த பிள்ளைகளிடம் ஒரு மாறுபாடு இருக்கும். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று முன்பே சொல்லியிருக்கிறேன். ஆகவே அவர்களை அடக்குமுறை மூலம் அடக்க நினைக்காமல் அன்பின் மூலம் அவர்களை வெல்லுங்கள். நன்றி, வணக்கம்.